ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த B T B R T E அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு சென்னை ஜோனில் இருக்கிறவங்களாம் அழைச்சிருக்காங்க. அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுங்கிறது முடிவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கவுன்சிலிங் வந்து முப்பதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதிக்குள்ளேயே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மற்ற ஜோனுக்கு சென்னை கார்ப்பரேஷன் இல்லாமல் மற்ற ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் எப்போ வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அழைப்புதல் வந்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி எதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த அழைப்புதல் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் இப்போ நடந்துகிட்ருக்கு சென்னை ஜோனில். அது முடிஞ்ச உடனே மற்ற இடங்களுக்கான அந்த அழைப்புதல் அப்படிங்கிறது அனுப்பப்படும். அழைப்புதல் எப்படி அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டிஆர்பி போர்ட்லேயோ இல்லை வெப்சைட்ஸ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அது வந்து உங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்கல்ல, மெயில் ஐடி, அதே மாதிரி உங்கள் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அது மூலமாக மெசேஜஸாக வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதனால் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அது மூலமாக தான் உங்களுக்கான அழைப்புதல்கள் வரும். அவங்க அழைப்புதல் வந்ததுக்கப்புறம் சில தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு ஒரு ஏழு எட்டு வகையான ஆவணங்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே ஒரிஜினலாக நீங்கள் வச்சுருக்கணும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கொண்டு போகணும், வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு கவுன்சிலிங்க்கான டேட் வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சென்னை ஜோனுக்கு போயிட்டுருக்கு. முடிஞ்ச உடனே மற்ற எல்லா இடங்களுக்கான அந்த இதுங்கிறது நடக்கும். இப்போதைக்கு அந்த மூணாயிரத்தி சில்லற வேகன்சி அப்படிங்கிறது ஃபில் பண்ணுறதுல மும்முரம் காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மற்ற எந்த நீங்கள் வேகன்சியாக இருந்தாலும் ஃபில் பண்ணுவாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏதாவது அப்டேட் கிடச்சா அப்டேட் பண்ணுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.